Aailyam Kettai Revathi என்ன படிக்கலாம், எப்படி படிப்பார்கள், படிக்கிற காலகட்டத்தில் அவர்களுடைய திசைகள்லாம் ஜாதக ரீதியாக எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல புதன் பகவானுடைய நட்சத்திரம் தான் ஆயில்யம் கேட்டை ரேவதி. புதன் அப்படிங்கிறது தான் படிப்புக்குரிய ஒரு கிரகம். நம்ம குருவை சொல்லுவோம், ஆனால் புதன் தான் நம்ம நாலேஜு, நம்மளுடைய அறிவு, மூளை, நம்ம மூளையில் பதியக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளுக்கும் அந்த நரம்பியலுக்கு காரணகர்த்தாவே புதன் பகவான் தான். அப்போ நீங்கள் புதனுடைய நட்சத்திரம் அப்படி என்பதால் நல்ல ஒரு கிட்டத்தட்ட வாழ்க்கையில் நல்ல படிப்பாளிகள் அப்படிங்கிறது மட்டுமல்ல, படித்த படிப்பை புரிந்து கொண்டு படிக்க வேண்டும் அப்படின்னு நினைப்பாங்க, அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். அதாவது எல்லாரும் வந்து இப்போ நான் ஹண்ட்ரட் மார்க் எடுத்தால் போதும், இதில் நைன்டி நைனாவது வரணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்க செவன்ட்டி எடுத்தாலும் என்னென்னு கேட்டிங்கன்னா அடுத்த முப்பது பர்சன்ட் மார்க் வந்து இவங்களுடைய அனுபவத்தில் இருக்கும். எழுபது பர்சன்டேஜ் படித்த படிப்பை புரிந்து படித்திருப்பார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் இவங்க வந்து வாழ்க்கையில் வந்து பின்னால் நல்லா சைன் போடுவாங்க. அதே போல் படிக்கிற காலகட்டத்தில் இவர்களுக்கு வாழ்க்கையில் வீட்டில் க சில சிரமங்கள் இருக்கும். அந்த சிரமங்களை தாண்டி இவங்க படித்து வருவாங்க. அது ஸ்கூலில் போய் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், படிக்கிற மாதிரியே தெரியாது, ஆனால் படிச்சிருப்பாங்க. அதே போல் அங்கே ஆசிரியர் நடத்தக்கூடிய பாடத்தை எவ்வளோ விளையாட்டுத்தனம் இருந்தாலும் மண்டே அதாவது மூளையில் பதிவாகி விடும் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. அதே மாதிரி படிக்கவே மாட்டாங்க, கரெக்டாக டெஸ்ட்டுக்கு முந்தின நாள் உட்காந்து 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 படித்து மதிப்பெண்கள் எடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறதும் இந்த ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திர நண்பர்கள். ஏன்னா புதன் பகவானுடைய நட்சத்திரம். இவர்களுக்கு கண்டிப்பாக பார்த்திங்கன்னா படிக்கிற காலத்தில், அதாவது உயர் படிப்பு அப்படிங்கிற காலகட்டத்தில் கேது மகாதசை வரும். அதாவது அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயது வரைக்கும் மேக்சிமம் கேது தசை வரும். அப்போ அந்த கேது தசை நடந்தது அந்த நேரத்தில் நடக்குது அப்படின்னா மருத்துவத்துறை படிப்புகள் படிக்கக்கூடிய அமைப்புகள் இவர்களுக்கு உண்டு. ரசாயனம், விவசாயம், புவியியல் இந்த மாதிரி விஷயங்களுடைய படிப்புக்கள்லாம் இவங்க படிப்பாங்க. மருத்துவத்தில் இன்றைக்கி நீட்டுத் தேர்வில் வெற்றி பெறுறவங்க, பிஜி முடிஞ்சு நல்ல ஒரு எம்டி படிக்கிறதுக்கு உயர் படிப்புக்கு போகிறவங்கெல்லாம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த அமைப்புகள் உறுதியாக கிடைக்கும். அதே போல் அந்த காலகட்டத்தில் புதன் தசை கொஞ்சம் கம்மியாக இருந்து கேது தசையும் முடிஞ்சு சுக்கிர தசை உள்ளே வந்துட்டு அப்படின்னா இவங்க ஐடி ஃபீல்டில் சைன் பண்ணக்கூடிய அமைப்பு ரொம்ப சூப்பர். இன்ஜினியரிங் படித்து அதிலெல்லாம் நீட்டாக பண்ணி ஒரு ஃபாரினில் போய் ஜாப் பார்த்து ஃபாரினில் அந்நிய செலவாணியை சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அமைப்பு இவர்களுக்கு உண்டு. அதே மாதிரி இவங்க வந்து படிப்புலேயும் வந்து எவ்வளோ தான் ஒரு அதாவது ஒரு விஷயம் நம்ம ஒரு ஒரு சப்ஜெக்ட் தான் படிப்போம், ஆனால் அதை தாண்டி பல சப்ஜெக்டுகளுடைய ஞானம் இவர்களுக்கு இருக்கும். படிக்கும்போதே டைப்ரைட்டிங், கம்ப்யூட்டர் இந்த மாதிரி சின்ன சின்ன படிப்புகளெல்லாம் கூட இவர்கள் படித்து அதுலேயும் தேறி விடுவார்கள்னு சொல்லலாம். ஷார்ட் படிக்கிறவங்க கூட இந்த இதில் இருப்பாங்க. அதே மாதிரி சிஏ ஆடிட்டிங் இவங்க படித்தாங்கன்னா கண்டிப்பாக வெற்றி இவங்களுக்கு உண்டு. அதே போல் எந்த ஒரு நுழைவுத் தேர்வாக இருந்தாலும் சரி, இன்டர்வியூவாக இருந்தாலும் சரி, தைரியமாக போய் அட்டன் பண்ணக்கூடியவர்கள் இவர்கள் தான். அதனால் இவர்களை படிப்பில் புலி அப்படின்னு வார்த்தையை என்ன செய்யலாம், தைரியமாக சொல்லலாம். இவருடைய ஜாதகத்தில் புதன் பகவான் கெட்டு போயிருந்தால் தான் படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் இருக்கும். அல்லது படிப்பு பாதியிலே ஒரு டென்த்து ஸ்டாண்டர்டோடு நிற்கிறது, இல்லாட்டா ஸ்கூ ஒரு நம்ம காலேஜில் அரியர்ஸ்லாம் வைக்கிறது, இதெல்லாம் புதன் அந்த ஜாதகத்தில் கெட்டிருக்கா மட்டும் ஜோதிடத்தை ஒரு அனலைஸ் பண்ணிக்கணும். புரிஞ்சுக்கிட்டா? அப்போ புதனுடைய அனுகிரகம் சூப்பராக இருந்ததுன்னா நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சில நேரம் அதான் நாங்கள் ஒரு விஷயம் சொல்லுவோம், புதன் மட்டும் கெட்டாலும் நிறைந்த தனம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவோம். இதுக்கு நிறைய பேருக்கு அர்த்தம் தெரியாது. அதாவது படிப்பில் வந்து அவன் வந்து நூல் படிப்புகளை அவன் படிக்கலைன்னா கூட, தேர்வுகள் எழுதி வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட, புதன் பகவானுடைய ஆயில்ய நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம், ரேவதி நட்சத்திர அன்பர்கள் அனுபவத்தால் வாழ்க்கையில் எந்திரிச்சிருவாங்க. நம்ம அரசியலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் படிச்சிருக்கவே மாட்டாங்க, ஸ்கூலுக்கே போயிருக்க மாட்டாங்க, பெரிய அரசியல் தலைவராக இருப்பாங்க. அதே போல் சமுதாயத்தில் பெரிய தலைவராக இருப்பாங்க, பெரிய விஷயங்கள்லாம் ஹேண்டில் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் வந்து நம்ம ஒரு பிஎல் படித்து எம்எல் படித்து ஜட்ஜு எக்ஸாம் எழுதி தான் ஜட்ஜு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க போகணும். ஆனால் ஒரு கிராமத்தில் உட்காந்து என்ன செய்வாங்க, பஞ்சாயத்து தலைவராக உட்காந்து அசால்ட்டாக என்ன செய்வாங்க, ஒன்றுமே படிக்காமல் தீர்ப்பு சொல்லியிருப்பாங்க, அதை மக்கள் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? இதுதான் அந்த புதன் பகவானுடைய அனுகிரகம் அப்படின்னு சொல்கிறது. கெட்ட புதனும் கூட நிறைந்த தனத்தை தருவான்னு சொல்கிறது இந்த இடத்துல தான். புரிஞ்சுக்கிங்களா? அப்போது உங்களுக்கு வந்து அனுபவம் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. அனுபவசாலிகள் அப்படிங்கிறதே சொல்லலாம். நல்ல புதன் பகவானுடைய அனுகிரகம் சூப்பராக இன்னும் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக ஹயகிரீவருடைய வழிபாடு, சரஸ்வதி தேவியுடைய வழிபாடு, புதன் பகவானுடைய அதிதேவதையான கண் நம்ம நாராயணருடைய வழிபாடு, மகாவிஷ்ணுவுடைய வழிபாடு பண்ணுங்கள். ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய நமக டெய்லி ஒரு நூற்றி எட்டு முறை ப பாராயணம் பண்ணுங்கள். புதன் காயத்ரியை சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்வில் படிப்பில் மிகப்பெரிய வெற்றி அடைவீர்கள், மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்துவீர்கள். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து. தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு டைம் தர்றேன், அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.